மறைந்த மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக எங்கள் பள்ளி மாணவர்கள் சிலர் கவிதை, கட்டுரை என்று தங்கள் படைப்பை சமர்ப்பித்தனர். அப்பொழுது எங்களுக்கு ஓர் எண்ணம், கலாமின் வாழ்க்கை வரலாற்றை இயன்றவரை தொகுக்க வேண்டும், அவற்றில் மாணவனின் பங்கு இருக்க வேண்டும் என்பதே. அவற்றை நிறைவேற்றும் விதமாக ஒன்று கூடி யோசித்தோம். மாணவர்கள் அவரவர்கள் தங்களின் திறமைக்கேற்ற பங்களிப்பை கொடுத்தனர். ஒரு மாணவன் தகவல் சேகரிக்க, ஒரு மாணவன் கவிதை புனைய, மற்ற சிலர் கட்டுரை எழுத, மேலும் பலர் ஆசிரியருக்கு உதவிகள் செய்ய என அனைவரும் தங்கள் பங்களிப்பை தயக்கமின்றி கொடுத்தனர். மாணவர்கள் சேகரித்த தகவல்களுடன் எங்களிடம் இருக்கும் வளங்களை கொண்டு மேதகு அப்துல் கலாமின் வாழ்க்கையை படத்தொகுப்பாக தொகுத்துள்ளோம். எங்கள் அனைவருக்கும் ஓர் நிம்மதி. டாக்டர் கலாமின் கனவுகளுள் ஒன்றான மாணவனுள் மாற்றம் என்பதை நிறைவேற்றும் விதமாக கலாமின் வாழ்க்கையை அறியச் செய்து, அதனை மாணவனின் தேடலில் புரியச் செய்து, இப்படிப்பட்ட ஒரு தொகுப்பை தொகுத்து டாக்டர் அப்துல் கலாமின் சீரிய சிந்தனைகளை, உயரிய நோக்கங்களை இப்படத்தொகுப்பால் உலகறியச் செய்தோம் என்பதே ஆகும்.
நானும் விமானத்தை செய்து நானும் வானத்தில் பறப்பேன். நாங்களும் அப்துல் கலாம் மாதிரி உழைப்போம், நாட்டுக்காக உழைப்போம். நானும் அப்துல் கலாம் மாதிரி விண்ணில் பறக்க ஆசைப்படுகிறேன்.
அப்துல் கலாம் போல் கடினமாக படித்து பெரிய மனிதனாவேன்.
நானும் அப்துல் கலாம் போல் விஞ்ஞானி ஆவேன்.
டாக்டர் அப்துல் கலாமை போல நாமும் உயர வேண்டும். அப்துல் கலாம் போல் நானும் நம் நாட்டு மக்களுக்கு பாடுபடுவேன்.
நான் APJ Abdul Kalam மாதிரி அறிஞர் ஆவேன். நானும் அப்துல் கலாம் போல் ஆகுவேன்.
அப்துல் கலாம் கனவை நனவாக்குவேன்.
மாணவர்களின் ஈடுபாட்டால் தொகுக்கப்பட்ட இது வரவேற்கத்தக்கது.
மாணவர்களின் பங்களிப்பினால் உருவானதால் கலாமின் நோக்கங்களை உணர்கின்றனர்.
கலாமின் வாழ்க்கை பயணத்தை மாணவர்கள் தேடி தொகுத்து தெரிந்து கொண்டனர்.
டாக்டர் அப்துல் கலாமின் வாழ்க்கை வரலாறு மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகிறது.
மாணவர்களின் ஆர்வத்தினால் அவர்களின் படைப்பாற்றல் சுய சிந்தனை வளர்கின்றது.
இத்தொகுப்பு கலாமிற்கு சமர்ப்பணம் ஆவதோடு அவரின் சிந்தனையை நிறைவேற்றும் புது பயணமாகவும் மாறும். மாற்றங்கள் நிகழும்.
நம் பிறப்பிற்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்ற மேதகு அப்துல் கலாமின் நோக்கம் இந்த தொகுப்பை பார்த்த அனைத்து மாணவர்களுக்கும் மனதிலும் விதைக்கப்படும் என்பது நிச்சயம் உறுதி.
நம் அப்துல் கலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாறானது நம் மாணவர்களால் சீரும் சிறப்புமாக தயாரிக்கப்பட்ட இந்த தொகுப்பு அனைத்து மாணவர்களுக்கும் பயனுள்ளதாகவும் அமையும் என்பது திண்ணம்.
அக்னி சிறகுகள் எங்களுக்கு ஏற்படுத்திய தாக்கத்தை இப்படத்தொகுப்பானது உங்களுக்கும் ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையில் இதோ உங்களுக்காக.